ஸ்கூபிங்க இன்னைக்கு பொங்கல் ஃபங்க்ஷன் ஆமாங்க காலேஜில். அதனால் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற விலங்குகளையெல்லாம் கொண்டு வர சொல்லுவாங்கம்மா. ஆடு மாடு இதெல்லாமே கொண்டு போவாங்களாமாங்க. அப்புறம் இது வந்து அரவிந்துக்கு தெரிஞ்ச பையனோட நாய்க்குட்டிங்க, ஸ்கூபி பேர். இவனை தூக்கிட்டு வந்தாங்களா காலையில் சின்னவன் போய் தூக்கிட்டு வந்தான். எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி இவன் இங்கே இருங்க, டிக்கியே அங்கே உட்காந்துக்கிறான் பார்த்தீங்களா. அவனை உள்ளே வர சொன்னால் வரமாட்டேங்கிறானுங்க. இவன் வெளியிலையே ஸ்கூபி ஓடுதுன்னு போட்டு அது இப்போ ரொம்ப நாள் ஆச்சுங்க. முதல்ல எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருந்தான். இந்த இடத்துல எடுத்துகிட்டு வராதனால கடிக்க வரானுங்க. அதனால் பயந்துக்கிட்டு நான் என்ன பண்ணேன், கேட்டெல்லாம் சாத்தி விட்டுருவேன். உள்ளே ரூமுக்குள்ளே விட்டு சாத்தி வச்சா கத்திக்கிட்டே இருக்கிறான். அவங்க அப்பா கதவை சுரண்டிக்கிட்டே இருக்கிறான்னு சொல்லி திட்டுறாங்கன்னு போட்டு கேட்டை தாழ் போட்டு இவனை அவுத்து விட்டேங்க. இவன் வெளியில் போயிருப்பானாக்க எனக்கு தெரியல, உள்ளேயே வரமாட்டேங்கிறாங்க. நீ கூப்பிட்டா நம்ம மியா வருங்க. இந்த மரத்தை விட்டு கீழே வர மாட்டேங்குதுங்க, பயம். இவனை கண்டு பயத்தில் இவன் ரூம்புக்குள்ள விட்டு நான் சாத்தி வச்சிருந்தேன். இங்கே பாருங்க மியாவை. மியாம்மா, குட்டி மியா, பால் ஊத்தார வாமா வா. மரத்தை விட்டு வரமாட்டேங்குதுங்க கீழே. இவனை கண்டு பயந்துக்கிட்டே இருந்தா இந்த குட்டி பையனை. ஸ்கூபி தங்கப்பிள்ள இங்கே வேறு. டேய் ஸ்கூபி, ஸ்கூபி செல்லம், அண்ணாவோட போறியாம்மா காலேஜுக்கு? டேய் இங்கே வாரு. டேய் வருடா, உனக்கு தொடுற கொஞ்சம் பயமாக இருக்கு. இன்னும் குட்டியை எடுத்துகிட்டு வருவாங்க குட்டா. அது வந்து அடிக்கடி எடுத்துகிட்டு வர்றதுனால பழகிட்டானுங்க. இவனை ரொம்ப நாள் ஆச்சு எடுத்துகிட்டு வந்து, அதனால் பயப்படுறான். டிக்கி வரையாடா தங்க, உள்ளே வரையா? கதவு நீ கூட்டுமா, மேலே போய் படுத்துக்கோ. இவன் போனோன்னே கீழே வந்துடுவியாம்மா. வரையாடா? வரமாட்டானுங்க அவன். இவனை உள்ள உள்ள விட்டு கதவை சாத்திட்டு நீக்கினா தான் வருவான். இவன் நீ பையன் கூட்டிகிட்டு போயிடுவானுங்க இப்போ காலேஜுக்கு. போன வருஷம் இவனை தான் கூட்டிகிட்டு போனான். இந்த தடவை முடியெல்லாம் வெட்டி விட்டாங்க. டேய் ஸ்கூபிக்கண்ணா, டேய் இங்கே பாருடா, டேய் இங்கே பாருடா, எனக்கு பயமாக இருக்குடா உனக்கு. பிஸ்குன்னு முடிச்சுட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? தங்க புள்ள இங்கே வேறு, இங்கே வேறுமா, அழகு பிள்ளை இங்கே வாரு. உன்னால் வாரு. ரெண்டு பேர் வெளியில் காற்று கிடக்குறாங்க. எங்க அம்மியா? அட கடவுள், மரத்து மேலேருந்து மாடியில் அந்த சிம் சீட்டு மேலே ஏறிட்டாலாட்டு இருக்குதுங்க. டிக்கி வா, வாமா உள்ள வா வா.
வாடா, மேலே ஓடிடு, வாடா, ஒடிய ஒடியா, இப்போ ஒன்று ஓடிடுவா வெளியில் வா வா. இவன் வெளியில் ஓடிடுவான்டா, இவனை பிடிக்க முடியாது. சரி விடு, அண்ணா ஸ்கூபி கூட்டிகிட்டு போட்டு அப்புறம் போய்க்கலாம். தைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சுதுங்க ஒரு வழியாக. நீ வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். வீடெல்லாம் நீங்கள் எல்லாம் ஒற்றை அடிச்சுட்டு இன்றைக்கிங்க துணியெல்லாம் துவைச்சி போட்டு தலகாணி உறைய துவைச்சி போடுவோம். மோடம் போட்ட மாதிரியே இருக்குது. பெட்ஷீட்டெல்லாம் அலச முடியுமா என்னன்னு தெரியல, பார்ப்போங்க. பெட்ஷீட்டெல்லாம் இல்லைன்னா நாளைக்கு அலசி போட்டு வாசலெல்லாம் கொஞ்சம் வலிச்சு விட்லான்னு எல்லாம் இடிஞ்சு கிடக்குது. இதில் எங்கேங்க போய் வலிக்கிறது, பூரா மண் மண்ணாக வருது. போடும்போதே கல் ஒட்ட சொன்னாங்க மேஸ்திரி. இவங்க எங்கே ஒட்ட, அதெல்லாம் வேண்டாம், நான் வேலை செய் வீட்டில் ஆனால் மரம் போட்டெல்லாம் வேலை செஞ்சாங்கல்லங்க. போட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டினதில் எல்லாம் போயிடுச்சு. பார்ப்போங்க, சாணி கரைச்சி இந்த இடிஞ்ச இடத்துல பூரா நல்லா கெட்டியாக ஊற்றி விட்டுட்டு கொஞ்சம் பொங்கல் வாசலில் தானே வைக்கணுங்க. அதனால் வந்து இப்போ பொங்கல் வைக்கிறக்காக நீ புள்ளார் வைக்கணுங்க. பார்ப்போம், ஒரு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் நிறையா புள்ளார் வச்சு கோலம் போட்டு எல்லாம் சாமி கும்பிட்றக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ஓகேங்க, நானும் போய் நீ போய் அந்த ஸ்கூபிக்கு சாப்பாடு எப்படி போடுறதுன்னு தெரியல. இவன் நம்ம வளர்த்துற குட்டியெல்லாம் என்ன சாப்பாடு போட்டாலும் நம்ம சாப்பிட்றத போட்டால் சாப்பிட்டுக்குவாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன கொடுப்பாங்க என்னன்னு எனக்கு தெரியல. இது கொடுத்துட்டு போயிருக்குங்க அந்த பையன், நாய்க்குட்டி வச்சுருக்கிற பையன். இது இது எப்படி கொடுக்கோன்னு தெரியல எனக்கு, எவ்வளோ ஓட்டு கொடுக்கோன்னு தெரியல. அதனால் பையன் குளிக்கிறானுங்க, அவன் வந்தான்னா அவனை போ சாப்பாடு போட்டு கொடுத்தா பிணைஞ்சி வைக்கிட்டுங்க, சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு போட்டு. இதெல்லாம் நான் வாங்கினதே இல்லைங்க, இவனுக்கு வாங்கி கொடுக்கணுங்க, எனக்கு ஆசைங்க நம்ம டிக்கி குட்டிக்கு. சரிங்க, நானும் போய் இனி வேலையை பார்ப்பேங்க. அப்புறமா கீது வீடியோ போடுறேங்க. இப்போதைக்கு வீடியோவே ஓட முடியுறது இல்லைங்க, எனக்கு இன்னும் வீட்டில் வேலை. அப்புறம் இவங்கள பற்றி என்ன தான் பேசுகிறது, இதை எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக போச்சு. அந்த அம்மா உட்காந்து கற்று, ஆனால் எதுவும் பண்ண போகிறது இல்லை. சும்மா நம்மளை வந்து நம்பிக்கை கொடுக்குற மாதிரி வந்து பேசி ட்ராமா போடு. இது என்னத்தை நம்புறதே இல்லை. இப்போ நான் அதிகமாக அவங்க வீடியோவையுமே பார்க்குறத விட்டுட்டேங்க. பார்த்தோம்னா மன உளைச்சல் ஆகுதுங்க. ஓகேங்க, பாய். நான் அப்புறமா போடுறேங்க வீடியோ. ஸ்கூபி குட்டி.